பிரம்மாவோட வயசுங்கிறது கணக்கே பண்ண முடியாது. ஒரு சதுர்யுகத்தை எடுத்துட்டாலே நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம் வருது. அது மாதிரி ஆயிரம் சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு பகல், ஆயிரம் சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு ராத்திரி. அது ஒரு நாள் அது பிரம்மாவுக்கு. இப்போ பிரம்மாவுக்கு நூறு வயசு சொல்கிறது சாஸ்திரம். அந்த பிரம்மாவோட வயசில் அதில் ஐம்பது வயசு முடிஞ்சு ஐம்பத்தி ஓராவது வருஷம் நடக்கிறது. அந்த ஐம்பத்தி ஓராவது வயசத்துல வருஷத்துலேயும் பிரதமே மாசே பிரதமே பக்ஷே பிரதமே திவசே த்விதீய ஆயாமே திருத்தீய முகூர்த்தே, அதில் சுவாயம்புவ சுவாரோஜிஷ உத்தம தாமச ரைவத சாக்ஷுஷ வைவஸ்வத மன்வந்தரே, அந்த வைவஸ்வத மன்வந்தரத்துலேயும் அஷ்டாவிகும்சதி தமே இருபத்தி எட்டாவது சதுர்யுகம். ஒரு மன்வந்தரம்ங்கிறது எழுபத்தி ஒரு மன்வந்தர சதுர்யுகத்தினுடைய சொச்சம் இது. இந்த கணக்கெல்லாம் ரொம்ப பெருசானது. கோடி கணக்கு நானூற்றி ஐம்பது கோடி அல்லது ஐநூறு கோடி வருஷங்கள் பிரம்மாவனுடைய ஆயுசு அப்படிங்கிறது, இந்த கேலக்சியினுடைய ஆயுசு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன்னா அதில் பாதி வருஷம் தன்னை அவர் தயார்படுத்திக்கிறதுக்கு ஆயிடுறது. அதுக்கப்புறம்தான் தப தபேங்கிறத வச்சுண்டு அவர் பிடிச்சுட்டே போக கடைசியில் பகவானுடைய சொரூபமானது அவருக்கு தரிசனமாச்சு. தரிசனமான உடனே அந்த பகவானை அவர் நமஸ்காரம் பண்ணுறார். பகவான் கிட்டக்க வரான். கிட்டக்க வந்தவுடனே அந்த பிரம்மாவை அனுகிரகம் பண்ணி பகவான் தூக்குறான். பகவானை பார்த்த மாத்திரத்தில் தத்தரிசனாஹ்லாத பரிப்ளுதாந்தரஹ ஒம்போதாவது அத்தியாயத்தில் பதினேழாவது ஸ்லோகம். ஹிருஷ்யத்தனு பிரேம பராஸ்ருலோச்சன நநாம பாதாம்புஜமஸ்ய விஸ்வஸ்ருக்கு யத்பாரமம் ஸ்யேன பதாதிகம்யதே தம் பிரியமானம் சமுபஸ்திதம் ததா பிரஜாவிசர்கே நிஜசாசனார்ஹம் பபாஷ ஈஷஸ்மித சோச்சுஷா கிரா பிரிய பிரியம் பிரீத்தமனாகரே ஸ்பிருஷன். கையை பிடிச்சுன்னு கையோட கையை பிடிச்சுன்னு பகவான் பிரம்மாவுக்கு அன்பான வார்த்தைகளால் பேச ஆரம்பிச்சார் பிரம்மாட்ட அப்படின்னு மேலே வரப்போகிறது. அந்த பிரம்மா அப்படிங்கிறவர் மகத்து, புத்தியினுடைய அடையாளம். அந்த புத்தி வந்ததுக்கு அப்புறம்தான் நான் அப்படிங்கிற எண்ணம் வருது. முதல்ல பகவான் பரமாத்மா ஒத்தனே இருக்கான். அந்த பரமாத்மாட்டேந்து ஆத்மன ஆகாச சம்பூதா ஆகாஷாத்வாயு வாயோரக்னி அக்னேராப அத்ய பிருத்திவி பிருத்திவ்யா ஓஷதய ஓஷதீபியோன்னம் அன்னாத் புருஷா அப்படின்னு மேலே சிருஷ்டி கிரமத்தை வேதம் சொல்றது.
அந்த கிரமத்தில் பகவான் சிருஷ்டி பண்ணத்தை சொல்கிறேன்னா, பரமாத்மா ஒத்தனே இருந்தான், அவன்கிட்டேருந்து அவ்வியக்தம்ங்கிற மாயை தோன்றினது. பிரகிருதி, மாய, அவ்வியக்தம் எல்லாம் ஒன்று தான். அதுலேருந்து மகத்துங்கிற பிரம்மா தோன்றினார். அகந்த அதுலேருந்து அகங்காரம்னு சொல்லக்கூடிய ருத்ரன் தோன்றினார். அதுக்கப்புறம் மனசு தோன்றினது, புத்தி, அதுக்கப்புறம் நான்கிற எண்ணம், அதுக்கப்புறம் மனசு. மனசு, அகங்காரம், புத்தி, அவ்வியக்தம், அவ்வியக்தம் அப்படின்னு சொல்லக்கூடியதான பிரகிருதி. இந்த நாளாச்சா? இதனால் அப்படியே வச்சுக்கோங்க. பஞ்சபூதங்கள், அந்த குணங்கள் பிரியும் போது தாமச குணங்கள், ராஜச குணங்கள், சாத்விக குணங்கள் அப்படின்னு பிரியறது. அதெல்லாம் கொஞ்சம் விஸ்தாரமானது. தத்துவத்தை மட்டும் சொல்லின்னு போகிறேன். பஞ்சபூதங்கள் சிருஷ்டியாகிறது தாமசத்துலேருந்து. ஆகாசம் தோன்றது, ஆகாசத்துலேருந்து ஆத்மன ஆகாச சம்பூதா ஆகாசாத் வாயு, காற்று தோன்றுகிறது. ஆகாசத்தினுடைய அடையாளம் என்னன்னா சப்தம், அதனுடைய தன்மாத்திரேன்னு பேர். அது அது வந்து ரஜோகுணத்தினுடைய வெளிப்பாடு. தமோகுணத்தினுடைய வெளிப்பாடு பூதம், அந்த வெளியில தெரியக்கூடிய பூதம். ரஜோகுணத்தினுடைய வெளிப்பாடு அப்படிங்கிறது வந்து குணங்கள். அந்த சப்தத்தினுடைய முழு உருவந்தான் ஆகாசம்ங்கிறது. சப்தம்ங்கிறது தன்மாத்திரை. ஆகாசத்தினுடைய அடையாளம் என்னன்னா சப்தம். சப்தத்தினுடைய வடிவம் என்னன்னா ஆகாசம். புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு ஸ்பேஸ் எங்கே இருந்தாலும் அந்த ஸ்பேஸை காதில் வச்சுருந்தா சப்தம் இருக்கும். ஒரு பானை இருக்குது, ஒரு டம்ளர் இருக்குது, ஒரு சங்கம் இருக்குது, இதுக்குள்ளே ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இதை எடுத்து காதில் வச்சுன்னு பாருங்க, அப்படின்னு ஒரு சப்தம் இருக்கும். அந்த பானையில் எந்த இடத்துலையாவது ஓட்டை இருந்ததுன்னா சப்தம் வராது. இந்த பானை வாங்குறதுல அது ஒரு டெக்னிக். கிராமத்தில் பானை வாங்குறதே அப்படி காதில் வச்சு பார்ப்பா, தண்ணி ஊற்றி பார்ப்பா, ரெண்டு வகையும் உண்டு. அப்படி காதில் வச்சு பார்த்தாலே சப்தம் இருக்கும். சப்தம் இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஹோல் இருக்குது, ஹோல் இருந்தால் சப்தம் வராது. இது ஆகாசம். அதுலேருந்து தோன்றின காற்று, காற்றினுடைய அடையாளம் என்ன? ஸ்பரிசம். உணர்றம்பத்தில் அதில் ஒரு விசேஷம், காற்றுக்கு மாதிருபூதமான ஆகாசத்தினுடைய சப்தமும் இருக்கும். ஒவ்வொரு பூதம் பிரியறத்தையும் அதுக்கு முன்னாடி பூதங்களுடைய சுபாவத்தையும் எடுத்துன்னு தான் வரும். அது பிரத்யேகமாக காற்றினுடைய அடையாளம் சப்தமாக இருந்தாலும் ஸ்பரிசமாக இருந்தாலும் அதுக்கு சப்தமும் குணமும் இருக்கும். காற்றிலேருந்து வாயோர் அக்னிஹி, அக்னி தோன்றது. அக்னியினுடைய தன்மாத்திரை என்னன்னா ரூபம், கண்ணுக்கு தெரியாது. இருந்தாலும் அதுக்கு சப்தமும் இருக்கும், ஸ்பரிசமும் இருக்கும். தொட்டா சுடுறது, சட சடான்னு சப்தம் வருது. அதுக்கு அடுத்தது அக்னேராபஹ, அக்னியிலேருந்து தோன்றினது எது அப்படின்னா ஜலம். ஜலம் அக்னியிலேருந்து தான் வருது.
அந்த ஜலத்தினுடைய தன்மாத்திரை என்னன்னா ரசம். வாயில் விட்டால் டேஸ்ட் தெரியறது பற்றியில. அதுக்கு முன்னாடி உள்ள சப்தஸ்பரிச ரூபங்கிறதும் இருக்கும், ரசமும் இருக்கும். அந்த ஜலத்திலேருந்து தோன்றினது அத்ய பிருத்திவி, இந்த பூமி தோன்றது. இந்த பூமியினுடைய தன்மாத்திரை என்னன்னா கந்தம், வாசனை இருக்குது பாருங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி உள்ள சப்தஸ்பரிச ரூப ரசம்ங்கிறதும் இருக்கும், அதில் கந்தமும் சேர்ந்திருக்கும். சப்தஸ்பரிச ரூப ரச கந்தம்ங்கிற அஞ்சு தன்மாத்திரை, ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், நிலம்ங்கிற பஞ்சபூதம், அஞ்சு அஞ்சும் பத்தாச்சு. ஏற்கனவே நாலு சொன்னேன். பிரகிருதி, மகத்து, அகங்காரம், மனசு அப்படின்னு பதினாலு ஆச்சு. இதுக்கு அடுத்தது இந்த சப்தஸ்பரிச ரூபரச கந்தங்களை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு புலன் எதுன்னா நம்மக்கிட்ட உள்ள ஞானேந்திரியங்கள். கண்ணால் ரூபத்தை பார்க்குறோம், காதால் சப்தத்தை கேட்குறோம், மூக்குனால் வாசனையை நுகர்றோம், தோளால் ஸ்பரிசிக்கிறோம், வாக்குனால் ரசத்தை உணர்றோம். இது வெளியில் புலன்களாகவும் இருக்குது, உள்ளுக்குள்ள சூக்ஷ்மமாகவும் இருக்குது. இப்போ கண்ணு தெரியலை அப்படிங்கிறதுக்காக தெரியற உணர்வு அவனுக்கு போயிடுத்து, பார்க்கிற உணர்வு அவனுக்கு போயிடுத்துன்னு சொல்ல முடியாது. வெளியில் பார்க்கறதுக்கு கருவியாக இருக்கக்கூடிய கண்ணு தான் பேருக்குமே தவிர பார்க்கிற உணர்வு போகாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. இப்போ ஒருத்தருக்கு கண்ணு நன்னா தெரிஞ்சிருந்தது, அப்புறம் தெரியாமல் போயிடுதுன்னு வச்சுப்போம், ஏதோ காரணத்தினால தெரியலை. அவர் அப்படி உட்காத்தி வச்சுருக்கா, ஒரு சேரை போட்டு ஆற்றுல உட்காத்தி வச்சுருக்கா. வாசலில் வந்து ஒருத்தர் பெல் அடிக்கிறார், சார் அப்படின்னு சொல்லிவிட்டு. கவனிச்சா தெரியும், கண்ணு சுத்தமாக அவருக்கு தெரியாத நிலையில் இருந்தாலும் சப்தம் எங்கேருந்து வருதோ அந்த பக்கம் அப்படி திரும்பி பார்ப்பா. உனக்கு தான் கண்ணு தெரியாதே, எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே ரிசல்ட் தானே, அப்புறம் ஏன் திரும்பி பார்க்கிறான்னா அந்த வெளியில் பார்க்கிற கருவி தான் பழுதாகிடுத்தே தவிர பார்க்கணுங்கிற உணர்வு பழுதாகல அவனுக்கு. இப்போ ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியறதா? அதுக்கு தன்மாத்திரேன்னு இருக்குது. அந்த பஞ்ச ஞானேந்திரியங்கள், வாக், நேத்திரம், சக் ஜுக்வாக்ரான சக்ஷு ஸ்ரோத்திரம்ங்கிறது கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தொக்குங்கிற ஞானேந்திரியங்கள். வாக்பாணி பாதம் பாயு உபஸ்தம்ங்கிற கர்மேந்திரியங்கள், செயல் புரியக்கூடிய இந்திரியங்கள். வாக்கு பேச்சில், கைகள் ரெண்டு, கால்கள் ரெண்டு, யூரின் டாய்லெட் போகிற பாகங்கள், இதுக்கு கர்மேந்திரியங்கள்னு பேர். இது அஞ்சு இருக்குது. ஞானேந்திரியங்கள்னு சொல்லக்கூடிய கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோலுங்கிற அஞ்சு இருக்குது, பத்தாச்சு. பஞ்சபூதங்கள் அஞ்சு இருக்குது, பதிஞ்சாச்சு. பஞ்ச தன்மாத்திரைகள் அஞ்சு இருக்குது, இருபதாச்சு. பிரகிருதி, புத்தி, அகங்காரம், மனசுங்கிற நாலு, மொத்தம் இருபத்தி நாலு பகவான் சிருஷ்டி பண்ணினது. இது பிரம்மா சிருஷ்டி பண்ணலை.
இதுக்கு தத்துவ சிருஷ்டின்னு பேர், இதுக்கு பாத்மகல்பம்னு பேர். இதுக்கப்புறம் தான் வாராக கல்பம் அப்படிங்கிறது வரப்போகிறது. இதுக்கு சர்க்கம்னு பேர். பின்னாடி வந்து நாரதருக்கு சொல்லும் போதே சர்க்கம் விசர்க்கம் அப்படின்னு புராண லட்சணம் சொல்கிறார். இதை சிருஷ்டி பண்ணிட்டு பகவான் இந்த பிரபஞ்சத்தை எப்படி படைச்சா, என்னென்ன அவதாரங்கள் பண்ணினாருங்கிறத சுருக்கமாக சொல்லிவிட்டு புராணத்தினுடைய விசேஷத்தை சொல்கிறார். அத்திர சர்க்கோ பதினோராவது பத்தாவது அத்தியாயத்தில் அத்திர சர்க்கோ விசர்கச்ச ஸ்தானம் போஷணமூதய மன்வந்தரேஷானுகதா நிரோதோ முக்திராஸ்ரய தசமஸ்ய விசுத்தியர்த்தம் நவானாமிக லக்ஷணம் வர்ணயந்தி மகாத்மானஹ ஸ்ருதேனார்த்தேன சாஞ்சசா. சர்க்கம் அப்படின்னு சொன்னது இப்போ தத்துவ சிருஷ்டி. விசர்க்கம் அப்படிங்கிறது பூத சிருஷ்டி. இது வந்து விதுர மைத்ரேய சம்வாதத்தில் அதை விஸ்தாரமாக சொல்ல போறார். அதுக்கு அடுத்தது விசர்க்கம், அடுத்தது ஸ்தானம் அப்படிங்கக்கூடிய விஷயம், அதுக்கு அடுத்தது போஷணம், ஊதி, அடுத்தது மன்வந்தரம், ஈசானுகதா, நிரோதம், முக்தி, ஆசிரயம் அப்படின்னு பஞ்ச லட்சணங்கள் தான் சாஸ்திரங்களில் மற்ற புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாகவதத்துக்கு பத்து லட்சணம் சொல்கிறார். அதை எதுக்கு என்னென்ன விஷயம்னு சொல்லணும் வரார். இதில் வந்து ஒம்பது பத்து மொத்தம் பன்னெண்டு ஸ்கந்தம் இந்த பாகவதம் அப்படிங்கிறது. இதில் ஒம்பது ஸ்கந்தத்தை முன்னாடி சொன்ன எல்லாத்தையும் சொல்லிவிட்டு தசமஸ்ய விசுத்தியர்த்தம் நவானாமிக லட்சணம் ஆசிரயம் அப்படிங்கிற அந்த பகவானை பிடிச்சிக்கிறது அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கே, இது நமக்கு எப்போ வரும்னால் இந்த தத்துவ ஞானம் ஏற்பட்டாதான் நமக்கு ஆசிரயம் அப்படிங்கிறது வரும். இந்த தத்துவ ஞானம் நமக்கு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒம்பது ஸ்கந்தங்களில் இதுக்கு முன்னாடி உள்ள விஷயங்களை சொல்ல போறார். பூதமாத்ரேந்திரியாம் ஜன்ம சர்க்க ஜன்ம சர்க்க உதாகிருதா பூதமாத்ரேந்திரிய யதியாம் ஜன்ம சர்க்க உதாகிருதா பிரம்மணோ குணவைஷம்யாத் விசர்கா பௌருஷஸ்மிருதா. பகவானுடைய சங்கல்பத்தினால முக்குணங்களும் பரிணாமத்தை அடைஞ்சு ஆகாயம் முதலிய பஞ்சபூதங்கள், சப்தங்கள், தன்மாத்திரைகள், பஞ்ச கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அகங்காரம் இதெல்லாம் தோன்றினதுன்னு சொன்னேனே, இதுக்கு சர்க்கம் அப்படின்னு பேர். அந்த விராட் புருஷனான பரமாத்மாட்டேந்து தோன்றின பிரம்மாவால சிருஷ்டிக்கப்பட்ட பிரபஞ்சத்துக்கு பூதம், பிரபஞ்சத்துக்கு விசர்க்கம் அப்படின்னு பேரு. ஸ்திதிர் வைகுண்ட விஜயா போஷணம் ததனுகிரகா.
ஒவ்வொரு நொடியும் அழிவை நோக்கி போயிட்டே தான் இருக்கு நமக்கு. ஆனால் அந்த கட்டுப்பாடுக்குள்ள அந்த ஜீவன்கள், இந்த பிரபஞ்சம் இருக்கு பத்தேலா, அந்த கட்டுப்பாடுக்குள்ள வச்சுருக்கானே பகவான், அதுக்கு ஸ்தானம் அப்படின்னு பெயர். இந்த ஜீவன்களை உத்தாரணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிருஷ்டி பண்றான் அப்படின்னு முதல்ல சொன்னேன். அந்த ஜீவன்கள் வாழறதுக்கு தேவையான பொருள்களையும் பகவான் தான் கொடுக்குறான். பகவான் படைக்கலைன்னா, நாம் காற்று இல்லைன்னா மூச்சு விட முடியுமா? ஜலம் இல்லைன்னா ஜீவிக்க முடியுமா? ஆகாரம் இல்லை அப்படின்னு சொன்னால் நாம் உயிர் வாழ முடியுமா? அதெல்லாம் சிருஷ்டி பண்ணி கொடுக்குறானே, அதுக்கு போஷணம் அப்படின்னு பெயர். மன்வந்தராணி சத்தர்ம ஊதய கர்ம வாசனாக. மனு முதலிய மகான்கள் இந்த உலகத்தை ரட்சிக்கிறார்களே, அவர்களுடைய சரித்திரங்களை சொல்லி அதில் வாழக்கூடிய ஜீவன்களுடைய வாசனைகள் இருக்கே, அந்த வாசனைகள் தான் கர்மாவாக வெளிப்படுறது. அதுக்கு ஊதி அப்படின்னு பேர். அவதாரானுச்சரித்தம் ஹரேஷ்டாஸ்யானுவர்ணிதாம் சதாவீசகதா புரோக்தா. பகவான் இந்த பிரபஞ்சத்தை சரியான பாதையில கொண்டு போறதுக்கு சாதுக்களை ரட்சிப்பதற்காகவும் துஷ்டர்களை சிக்ஷிப்பதற்காகவும் பல அவதாரங்கள் பண்றானே, அந்த அவதாரங்களுக்கு ஈசானு கதை அப்படின்னு பேரு. நிரோதோ சியானுசயனம் ஆத்மனசக சக்திபிகி. கடைசியில பகவானோட இந்த சக்தியானது இரண்டல கலக்கிறதே, அதுக்கு நிரோதம் அப்படின்னு பெயர். அந்த ஜீவனானவன் சகல ஆவரணங்களையும் தொடர்ந்து அகங்காரத்தையும் தொடர்ந்து மாயையும் தாண்டி அந்த பகவான் அடையறானே, அந்த நிலைக்கு முக்தி அப்படின்னு பெயர். ஆபாசச்ச நிரோதச்ச யதச்சாத்வயசீயதே ச ஆஸ்ரய பரம் பிரம்ம. எந்த பரமாத்மாட்டேந்து இந்த பிரபஞ்சம் அசையாத பிரபஞ்சம், அசையிற பிரபஞ்சம், இது தோற்றம் லயம் சம்ஹாரம் ஏற்படுறது, எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவே ஆசிரயமாக இருக்கக்கூடியவன். அதனால அவனை பிடிச்சுக்கணும், அவன்தான் எல்லாத்துக்கும் காரணம். எனக்கு பிரம்மாவான எனக்கு பகவான் வேதத்தை கொடுத்து இந்த வேதத்தினுடைய ஆதாரத்தில் இந்த ஜகத்தை சிருஷ்டி பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே நான் பகவானை பார்த்து கேட்குறேன், நீங்கள் என்னை பார்த்து சிருஷ்டி பண்ண சொல்லிட்டேன், நீங்கள் கொடுத்த அந்த அனுகிரகத்தினால நான் சிருஷ்டி பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் எனக்கு வந்து இந்த அஜ்ஞானத்தில் நான் பந்தப்பட்டுட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்கிறார். இதெல்லாம் நான் தான் அப்படிங்கிற எண்ணத்தோட நான் இதில் பந்தப்பட்டுட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்க, அப்போ சொல்கிறான் பகவான், நீ பந்தப்படாமல் இருக்கிறதுக்காக உனக்கு நான் உபதேசம் பண்ணுறேன். நீ என்ன மாதிரி இருந்தால் இதுலேருந்து பந்தப்படாமல் இருப்ப அப்படிங்கிறதுக்காக உனக்கு உபதேசம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் உபதேசம் பண்ணுறான். ஞானம் பரமகுஹ்யம் மே யத் விஜான சமன்விதம் ச ரகசியம் ததங்கஞ்ச கிருஹானகதிதம் மயா. நான் இப்போ உனக்கு சொல்ல போகிற ஞானம் இருக்கே, அது ஞானம், அதுக்கு சாதனமான சாதனம், இது ரெண்டுமே ரகசியமானது, அனுபவத்தோட கூடின பக்தியோட கூடின அனுபவமானது. இது அனுபவம் மூலமாக அறிய வேண்டிய விஷயம், பக்தியினுடைய லட்சணங்களை கொண்டது. இதை நீ கவனமாக கேட்கணும். யவா நகம் யதா பாவோ யத்ரூபகுண கர்மகா ததைவ தத்துவ விஜானம் அஸ்துதே மதனுக்கிரகாத். எது உண்மையான ஸ்வரூபம், அதனுடைய லட்சணங்கள் என்ன, அது எவ்வாறா இருக்கு, எனது ரூபம் அப்படின்னா என்ன, குணம்னா என்ன, என்னுடைய கர்மா அப்படின்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் என் அனுகிரகத்தினால உனக்கு புரியும். ஒன்று சொல்றேன், அகமேவா சமே வாக்ரே நான் யத் யத் சத சத்பரம் பశ్చాதகம் யதேதஷ்ச யோவசிஷ்யேத சோம்யகம். இந்த சதுஸ்லோகி பாகவதம்னு பேர் இதுக்கு, இதுக்கும் சதுஸ்லோகி பாகவதம்னு பேர். பிரம்மாவுக்கு பகவான் சொன்னது. இந்த பாகவதம் இருக்கே ரொம்ப டீப்பாக உள்ளே போக போக யார் யாருக்கு சொன்னாருங்கிறதே கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அதை கரெக்டாக ஒரு தடவை சொல்லணும்னா, பகவான் பிரம்மாவுக்கு சொன்னார், பிரம்மா நாரதருக்கு சொன்னார், நாரதர் வியாசருக்கு சொன்னார், வியாசர் சுகருக்கு சொன்னார், சுகர் பரீட்சித்துக்கு சொன்னார். அந்த இடத்துல கேட்டிருந்த சூத பௌராணிகர் வந்து சௌனகாதி மகர்ஷிகளுக்கு சொன்னார். அதை கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி தான் பாகவதத்தினுடைய ஒரு வரிசக்கிரமம் அப்படிங்கிறது. பகவான் சொல்கிறான், அகமேவாசம் ஏவாக்ரே, இந்த சிருஷ்டிக்கு முன்னாடி நான் மட்டும்தான் இருந்தேன், அதுதான் என்னோட பூர்ணமான நிலை. அதுக்கு முன்னாடி ஸ்தூலம்ங்கிறதும் கிடையாது, சூக்ஷ்மம் அப்படிங்கிறதும் கிடையாது, அதுக்கு காரணமான அஜ்ஞானமும் கிடையாது, எந்த படைப்புமே இங்கே கிடையாது, நான் ஒருவனே தான் இருந்தேன். இந்த படைப்புகள் அத்தனையும் தோன்றுவதற்கு காரணமானவனும் நான் தான். இந்த படைப்புகள் அத்தனையும் லயமாயிருக்கிறதும் எங்கிட்ட தான். அந்த படைப்புகள் அத்தனைக்கும் ஆதாரமாக இருக்கிறதும் நான் தான். ரிதேர்த்தம் யத் பிரதீயேத ந பிரதீயேத சாத்மனி தத்வித்யாதாத்மனோ மாயாம் யதா வாசோ யதா தமஹ. ஒரு பிம்பத்தோட ஒரு நிழல் இருக்கு அப்படின்னு சொன்னால் அது பிரதிபிம்பம்னு பேர். கண்ணாடியில் தெரியறது அல்லது ஜலத்தில் தெரியறதுன்னா அது ஒரிஜினல் கிடையாது.
அதுபோல உலகம் பிரபஞ்சம் முழுக்க என்னுடைய பிரதிபிம்பம், நான் தான் பிம்பம் அப்படிங்கிறது. அப்போ இதெல்லாம் உண்மை கிடையாது, இதெல்லாம் மாய அப்படின்னு பேர். இதை புரிஞ்சுக்கணும். எப்படின்னால் யதா மகதி பூதானி பூதேஷுச்சாவசேஷ்வனு பிரவிஷ்டான்ய பிரவிஷ்டானி ததா தேஷு ந தேவ்யகம். எல்லா ஜீவராசிகளுடைய உடம்புலையும் பஞ்சபூதங்கள் இருக்கு, பிராணன் இருக்கு. இது வந்து உடம்புல பூர்றதுக்கு முன்னாடியும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கு, உபாதான காரணமாக இருக்கு. உபாதான காரணம்னா மண்ணை வச்சுட்டு பானை செய்கிறோம். மண் பானை வரத்துக்கு காரணமாக மண் இருக்கு, மண்ணால் தான் பானை செய்யப்பட்டது. பானை இருக்கு, மண் இருக்கு, பானை இருக்கு. மண்ணால் தான் பானை செய்யப்பட்டது. மண்ணால் செஞ்சத்தை பானைன்னு சொல்கிறேன் இல்லைன்னால் அந்த வடிவத்தினால சொல்கிறோம். அந்த பானையில் என்ன இருக்குன்னா மண்ணு தான் இருக்குது. பானைன்னு சொல்கிறேன் இல்லைன்னால் வடிவந்தான், அந்த ரூபந்தான். ஒரிஜினலாக அங்கே என்ன இருக்குன்னா மண்ணு தான் இருக்குது. முன்னாடி மண்ணாக தான் இருந்தது. அந்த பானையை போட்டு உடச்சி நொறுக்கினாலும் மண்ணாக தான் போகிறது. அப்படி இல்லை, பானையாக இருக்கிற தேவும் மண்ணாக தான் இருக்குது. அந்த மண்ணுங்கிற அந்த சத்தியம் திருக்காலத்திலையும் சத்தியமாக இருக்கக்கூடிய அந்த தன்மை மாறல, மண்ணு மண்ணாவே தான் இருக்குது. அது மாதிரி திருக்காலத்திலையும் பரமாத்மா பரமாத்மாவே தான் இருக்கான். சிருஷ்டிக்கு முன்னாடியும் பரமாத்மாவாக தான் இருக்கான். அவன்தான் நிமித்த காரணமாகவும் இருக்கான், உபாதான காரணமாகவும் இருக்கான், சிருஷ்டியாகவும் இருக்கான், ஜெகத்தாகவும் இருக்கான். லயமாயிடுத்துன்னா பரமாத்மாவாகவும் ஆயிடுறானவன். இதுதான் அடிப்படை, இதுதான் அடிப்படை. நாம் தங்கம்னு சொல்கிறோம், மோதிரம்னு சொல்கிறோம், வளையல்னு சொல்கிறோம், பொம்மைன்னு சொல்கிறோம், பானைன்னு சொல்கிறோம். என்ன சொன்னாலும் அதில் தங்கம் தான் இருக்குது, மண்ணு தான் இருக்குது. அது மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை நாம ரூபங்கள் சொல்லப்பட்டாலும் அத்தனையும் பகவத் குணமாக தான் இருக்குது, பகவத் ஸ்வரூபமாக தான் இருக்குது. ஏதாவாதேவ ஜிஜ்ஞாசம் தத்வ ஜிஜ்ஞாசுனாத்மனஹ அந்யவ அன்வய வத்திரேகாபியாம் யத் ஸ்யாத் சர்வத்திர சர்வதா. அப்போ எப்படி தெரிஞ்சுக்கணும்னா இந்த ரூபத்தெல்லாம் ஒதுக்கணும். இது பிரம்மம் இல்லை, இது பிரம்மம் இல்லை அப்படின்னு ஒதுக்கிண்டு வத்திரேகம்னு பேர். அல்லது அன்வயம். முத நாளே சொன்னேனே, ஆகாசாத் வாயு வாயோர் அக்னி அக்னேராபா. ஆகாசத்துலேருந்து காற்று தோன்றுது, காற்றுலேருந்து நெருப்பு தோன்றுது, நெருப்புலேருந்து நீர் தோன்றினது, நீர்லேருந்து நிலம் தோன்றினது, நிலத்திலேருந்து ஓஷதிகள் தோன்றினது, அதுலேருந்து ஜீவன் தோன்றினது. ஜீவனுக்கு காரணமாக இருக்கிறது செடி கொடிகள், செடிகளுக்கு காரணமாக இருக்கிறது பூமி, பூமிக்கு காரணமாக இருக்கிறது ஜலம், ஜலத்துக்கு காரணமாக இருக்கிறது நெருப்பு, நெருப்புக்கு காரணமாக இருக்கிறது காற்று, காற்றுக்கு காரணமாக இருக்கிறது ஆகாசம், ஆகாசத்துக்கு காரணமாக இருக்கிறது அவ்யக்தம் பிரகிருதி, அதுக்கு காரணமாக இருக்கிறது பரமாத்மா. இப்படி ரிவர்ஸில் போனால் வெத்திரேக்கம்னு பேர். அப்படி வந்தால் அன்வயம்னு பேர். இந்த ரெண்டு இதில் ரெண்டு வகையாகவும் பார்த்தா காரண வஸ்து உற்பத்தி ஆகிற இடமும் பகவான் தான், லயமாகிற இடமும் பகவான் தான், அப்புறம் எல்லா ரூபத்திலையும் பகவான் தான் விளங்குகிறார் அப்படிங்கிறது புரிஞ்சு போயிடும். எதன்மதம் சமாதிஷ்ட பரமேன சமாதினா பவான் கல்ப விகல்பேஷு நவிமுஹ்யதி கருஹச்சிதி. இதில் நான் செஞ்சேன் என்னோடதுங்கிறது என்ன இருக்குது? நீ யாரு? கண்ணா, மூக்கா, காதா, வாக்கா, தோலா, ஹிருதயமா, கிட்னியா, கொடலா, மூத்திரப்பையா, காலா, கையா, எது நீ? இதெல்லாம் பிச்சை எறிஞ்சுட்டா அதுக்கப்புறம் நீன்னு சொல்கிறியோன்னு நான்னு சொல்கிறியோன்னு, இதெல்லாம் இருந்தாலும் நான்னு சொல்கிறியோன்னு, இல்லை இதெல்லாம் இருந்து உயிர் போயிடுத்துன்னா அதை பிரேதம் உடம்புன்னு தானே சொல்கிற, அப்போ நீ யார்? புரியறதா? அப்போ நீ யாருங்கிறது இதெல்லாம் வந்து ஒரு இது ஒரு இதெல்லாம் ஒரு திரவியம். இது இது பகவானுடைய சக்தி. இந்த தடுமாற்றம் இல்லாமல் இருக்கணும். எல்லாம் பகவத் ஸ்வரூபம் அப்படிங்கிறது. இதில் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற எண்ணம் இந்த ஞானம் இருந்தால் வராது. பிரம்மாவுக்கு அந்த கவலை இருந்தது, எல்லாம் நான் பண்ணுறேங்கிற எண்ணம் வந்துடுத்துனா என்ன பண்ணுறதுன்னு அந்த இது வராது. அதனால இந்த ஞானத்தோட நீ இரு அப்படின்னு பகவான் உபதேசம் பண்ணிட்டு அந்தர்தானம் ஆயிட்டார். தஸ்மா இதம் பாகவதம் புராணம் தசலக்ஷணம் புரோக்தம் பகவதா பிராக பிரீதஹா புத்திராய பூதகிருத்து. இது வந்து பாகவதம் அப்படின்னு இதுக்கு தான் பெயர். இதை வந்து பிரீத்தையோட சந்தோஷத்தோட இதை வந்து பிரம்மாவுக்கு வந்து நாரதருக்கு சொல்லி இந்த இதை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த பாகவதத்தை சொல்லும்போது கேட்கக்கூடியவர்களுடைய மனசுல யதாஹரோ பகவதி நிருணாம் பக்திர் பவிஷ்யதி சர்வாத்மன்யகிலாதாரே இது சங்கல்பிய வர்ணயா. இது பொதுவாக என்ன நினை அந்த சரித்திரங்களெல்லாம் சொல்லி அவதாரங்களெல்லாம் சொல்லி அந்த இடத்துல இந்த ஸ்லோகத்தை சொல்லப்பட்டாலும் பொதுவான எல்லாத்துக்கும் அன்வயமாகக்கூடிய ஸ்லோகம் இது. அந்த அவதார சரித்திரங்களை சொன்னால், பகவானுடைய தத்துவ சிருஷ்டிகளை சொன்னால், பகவான் உபதேசித்த சதுஸ்லோகிங்கிற பாகவதத்தை சொன்னார். எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் சொன்னதாக தான் இதை எடுத்துக்கணும். நாரதரை பார்த்து சொல்கிறார், யதா இதை நீ பிரச்சாரம் பண்ணணும், உலகம் முழுக்க போய் சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னா, யதாஹரோ பகவதி நிருணாம் பக்திர் பவிஷ்யதி. எப்படி சொன்னால் கேட்கிறவாளுடைய மனசுல பக்தி வருமோ அப்படி சொல்லணும்னா, இதுதான் கதை சொல்கிறவாள் மனசில் சங்கல்பிச்சுக்க வேண்டிய விஷயம். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறதுக்கு நான் வரல, வம்பளக்கிறதுக்கு நான் வரல, பொழுது போகிறதுக்கு நான் வரல. கேட்கிறவாளுக்கு ஒரு சொட்டு கண்ணீர் வரணும், மனசு லயமாகணும், பகவத் ஸ்வரூபமானது தியானத்தில் சித்திக்கணும், பகவானோடையே நாம் இருக்கா மாதிரி இருக்கணும். கதை கேட்கக்கூடிய அந்த ஒரு மணி நேரமும் பிரபஞ்சமானது மறையணும், அந்த ஒரு மணி நேர அனுபவம் தியானமாக சித்திக்கணும். இது மாதிரி ஒரு சங்கல்பத்தோட எதா ஹரோ பகவதி நிருணாம் பக்திர் பவிஷ்யதி. எப்படி சொன்னால் கேட்குறவாளுடைய மனசில் பக்தி உண்டாகுமோ அது மாதிரி சொல்லணும். சர்வாத்மன் அகிலாதாரே இது சங்கல்பிய வர்ணயா இப்படி சொல்லி பகவான் நாரதருக்கு அனுகிரகம் பண்ண நாரதரானவர் அதுக்கப்புறம் பிரபஞ்சம் முழுக்க இந்த பாகவதத்தை சொன்னார் அப்படின்னு ஆரம்பம். இதுக்கு இது இதோட ரெண்டாவது ஸ்கந்தம் அப்படிங்கிறது முடியறது. மூணாவது ஸ்கந்தத்தில் தான் விதுர மைத்ரேய சம்வாத ரூபமான பாகவதத்தை சொல்ல போகிறார். அது என்ன அப்படின்னு சொன்னால் தத்துவ சிருஷ்டியை சொல்லிட்டார். இப்போ பூத சிருஷ்டியை சொல்ல போகிறார். பிரம்மா எப்படி இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணினார், வேதத்தை கொடுத்து ஞானத்தை கொடுத்து இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணு அப்படின்னு பகவான் சொல்லிட்டான். பூ பஞ்சபூதங்கள் இருக்குது, பஞ்ச தன்மாத்திரைகள் இருக்குது, கர்மேந்திரியங்கள் அஞ்சு இருக்குது, ஞானேந்திரியங்கள் அஞ்சு இருக்குது, ஈரேழு பதினாலு உலகங்கள் இருக்குது. இதை வச்சுன்னு பிரம்மா எப்படி சிருஷ்டி பண்ணினார் உயிரினங்களை அப்படிங்கிறது தான் மைத்ரேயர் விதுரருக்கு சொல்ல போகிறார். விதுரர் எப்போ மைத்ரேயர்கிட்ட கேட்டார், மைத்ரேயர் எப்போ விதுரருக்கு சொன்னார், எந்த இடத்துல சொன்னாருங்கிறதெல்லாம் திருத்தீய ஸ்கந்த ஆரம்பம். இதோட துத்திய ஸ்கந்தம் முடியறது. திருத்தீய ஸ்கந்தத்தில் அதெல்லாம் விரிவாக சொல்லப்படும். நித்யான்னதாத்ரே ச மஹீசுரேப்யஹ நித்யம் திவிஸ்தைர்நிஷி பூஜிதாய மாத்ரா ச பித்ரா ச ததோத்தவேன சம்பூஜிதாயாஸ்து நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய்.